ஒரு மன்னன், ரொம்ப கிருத்துவமான மன்னன். அவன் ரொம்ப ஏதாவது ஒரு கிருத்துவம் பண்ணிட்டே இருப்பாப்ல. அவரு ஒரு முறை திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, ஒரு அறிவிப்பு விடுக்கிறார். நான் இதுவரைக்கும் காணாத ஒரு உடையை, நான் இதுவரைக்கும் சிலிர்க்காத ஒரு உடையை யார் வடிவமைத்து வருகிறார்களோ அவர்களுக்கு பொற்காசுகள், மிகப்பெரிய பரிசெல்லாம் உண்டு. ஆனா ஒண்ணு கண்டிஷன், அப்படி ஏதேனும் நீங்க ஆடை எனக்கு பிடிக்கவில்லை என்றால் சவுக்கடி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டார். சில பேர் எல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. சில பேர் பயத்துல நமக்கு எதுக்கு இந்த மன்னன்ட்ட பொல்லாப்பு அப்படின்னு சில பேர் பரிசுக்கு ஆசைப்பட்டு வராங்க. எந்த ஆடையும் மன்னன் ஏற்றுக்கொள்ளல. இது எனக்கு ஒண்ணு, இதெல்லாம் நான் முன்பே போட்டிருக்கேன்றான், இது ஒண்ணு அப்படி ஒண்ணு எனக்கு சிலிர்ப்பை தரவில்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் சவுக்கடி. ஒரு கட்டத்தில் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த கிருத்துவம் பிடிச்ச பயல்ட்ட நம்ம போகக்கூடாது அப்படின்னு எவனுமே போகல. மன்னனுக்கும் டைம் பாஸ் ஆகல. என்னடா அது எவனுமே அடுத்து வரலையே. அடுத்து இது போல ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி உணர்ச்சி பெருக்காக மன்னன் பேசுகிறான். நம்ம நாட்டுல ஆகச்சிறந்த தையல் கலைஞர்களே இல்லையா, எங்க போனீங்க, கலைநயம் இல்லையா அப்படிலாம் பேசுறாங்க. அதுல ஒரே ஒரு ஆள் கையை தூக்கிட்டான். மன்னா நான் இருக்கிறேன், நான் வடிவமைப்பேன் அப்படின்னு. எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த தையல் கலைஞர், டெய்லர்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா ஒரு ஜாக்கெட்டை கூட சரியா தைக்காத ஆளு. அவன் கையை தூக்கிட்டான், நான் இருக்கிறேன் மன்னா அப்படின்னு. எல்லாருக்கும் ஆச்சரியம். மன்னா 7 நாள் கொடுங்க, ஒரு வாரம் டைம், நான் பாத்துக்கிறேன். மன்னர் சொல்றார், சவுக்கடி நினைவு இருக்கா அப்படியா? எதுக்கு சவுக்கடியை பத்தி இப்ப பேசிக்கிட்டு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. பொண்டாட்டி நைட்டு கேக்குறா, ஏன்யா உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா, நீ ஒழுங்காவே ஒண்ணு தைக்க மாட்டியா, அடி போடி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 7 நாளும் சும்மாவே போறான் வரான் போறான் வரான், ஒண்ணுமே செய்யல. முதல் நாள் நைட்டு மக்கா நாள் போகணும், யோ தச்சியா அப்படின்னா அட போடி அப்படின்னு படுத்துக்கிட்டான். என்ன இவன் கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா அப்படின்னா காலையில ஏந்திரிக்கிறான். மன்னன் போய் பார்க்கணும். பொண்டாட்டி கிட்ட சொல்றான், என்னையா தச்சியா அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, பரணியில இருக்கிற அந்த கல்யாணத்துக்கு அப்ப கொண்டு வந்தில ஒரு பொட்டி, அதை மட்டும் கொடு அப்படின்னு. என்ன பொட்டியை எடுக்கிறான், பொட்டியை மட்டும் கொடு நான் பாத்துக்கிறேன். பொட்டியோட போயிட்டான். மந்திரி சபை, இது மேல எல்லா மந்திரிமார்கள் இருக்காங்க, மன்னன் இருக்கிறான். நான் ஆடை கொண்டு வந்தாச்சா அப்படின்னு. கொண்டு வந்துட்டேன் மன்னா. அப்ப எடுத்து எல்லாரிடமும் காட்டுங்க. எதுக்கு காட்டிக்கிட்டு நேரா ஒப்பனை இறக்கி வாங்க, ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு வரணும் மன்னா அப்படின்னு. இல்லக்கா அதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு இது கட்டாயம் பிடிக்கும் அப்படின்ட்டான். மன்னனுக்கு கோபம். சரின்னு ஒப்பனை இறக்கி போயாச்சு. இப்பவாவது காட்டுடா அப்படின்னு. ஆடா போங்க மன்னா, ட்ரெஸ்ஸை கழட்டுங்க மன்னா, எதுக்கு சந்தேகம் உங்களுக்கு, ட்ரெஸ்ஸை கழட்டியாச்சு. அரை நிர்வாணமா மன்னன் நிக்கிறார். மன்னா ஆடை ரெடி, ஆடை பொட்டியை திறக்கிறான், எடுக்க போறான். மன்னனுக்கே ஆச்சரியம். எடுக்க போகிற போது சொன்னான், மன்னா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த ஆடை அறிவாளி கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், முட்டாபைய கண்ணுக்கு தெரியாது.
அப்படி பாத்தீங்களா?
மன்னன் திடுக்கிட்டுட்டான். மன்னா இன்னொன்னு சொல்றேன், அடி முட்டா பயலுக்கு சுத்தமா தெரியாது அப்படின்னு. மன்னனுக்கு பெட்டியில் இருந்து எடுத்து அப்படி ஆடையை போடுவது போல போட்டு, மன்னா வாருங்கள் மந்திரி சபைக்கு அப்படின்னு. இதோ மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், அற்புதமான ஆடையை அணிந்து வருகிறார், முட்டா பயலுக்கு தெரியாத ஆடையை அணிந்து வருகிறார், அறிவாளிக்கு மட்டும் தெரிந்த ஆடையை அணிந்து வருகிறார் அப்படின்னு சொல்லி மந்திரிமார்களிடம் வந்து நிற்கிறாரு. மந்திரிமார்களை மன்னர் பார்க்கிற போது அத்துணை மந்திரிமார்களும் சொன்னாங்களாம், பலே பலே, இப்படி ஒரு ஆடையை நாங்கள் பார்த்ததே இல்லை.
அவ்வளவு பேரும்.